அழக்கூடாது, அழக்கூடாது. இங்க பாருங்க, இங்க பாருங்க. நான் நீங்க அழாதீங்க முதல்ல. எடுக்க மாட்டாங்க, இடத்த எங்கேயும் எடுத்து போக மாட்டாங்க. நீங்க தைரியமா இருங்க, சரியா? அழாதீங்க அம்மா, அழாதீங்க.
எங்களுக்கு என்னங்க, எங்களுக்கு இந்த இடத்துல நாங்கள் போக மாட்டோங்க.
நீங்க
ரைட்டு வேணுங்க. இல்லைன்னாங்க இந்த ஊர் ஜன மக்கள் பூராமே சீமனுக்கு சேர்த்து ஒரு ஊர் அழுதுனா சத்தியமா நடக்கும்.
அழக்கூடாது, அழக்கூடாது.
அதே மாதிரி அப்புறம் அன்னைக்கே ஊதி பற்ற வச்சு போனது தான். அப்புறம் அதே மாதிரி ஊற்றி பற்றிக்க வேண்டியதுதான்.
படுப்பு அப்புறம் வேலை செய்யறது கொத்து கட்டி கட்டி ஆட்டு வராங்களோ, இந்த புள்ளி என்ன பண்ணுதோ, அந்த பையன் என்ன பண்ணுதோ, பயந்துட்டு நடக்கட்டா இருக்கணுங்க.
காலையில் ஆளுங்க இருக்கும்போது வந்துங்க அப்படி பார்க்க அளக்கிறேன் பிடிக்கிறேன்னு வந்தாங்கன்னா ஆகும். காலையில் எல்லாரும் வேலைக்கு போனதுக்கப்புறம் வராங்க. எப்படி தெரியும் நம்மளுக்கு?
வந்தால் மட்டும்தாங்க சார் உண்மையிலேயே அந்த பக்கம் கவுன்சிலராக இருக்கட்டும், யார் எம்எல்ஏவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே எலெக்ஷன் வந்தால் மட்டும்தாங்க சார் இந்த ஏரியா பக்கமே வர்றாங்க. வருவாங்க, வண்டியை விட்டு கூட இறங்க மாட்டாங்க. வண்டியிலே ரெண்டு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது நாள் வரைக்கும் ஓட்டுக்காக மட்டும்தான் இந்த பெருமாமலை மக்களை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர வேற எதுக்காகவுமே யூஸ் பண்ண
பார்க்குறாங்க. ஆனால் ஓட்டு முடிஞ்சிட்டா வரமாட்டாங்க
சார். இதுல வந்து இந்த பெருமாமலையில இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு விடிவு காலமே இது வரைக்கும் இல்லை. கடந்த 60 வருஷ காலமா அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்குமே
தைரியமா
நாங்களாம் 65 வருஷமா இங்கே இருக்கிறோம்.
நாங்களாம் அகல பாதாளத்துல குடியிருக்கோம் சார். இன்னைக்கு வரைக்கும் பாறையில குடியிருந்தா இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கோம். இந்த மக்களுக்கு ஒன்றும்
எந்த கட்சியும் நாங்கள் நம்ப மாட்டோம் சார்.
நீங்க
எந்த கட்சியும்
அழாதீங்க, தைரியம்.
எங்களுக்கு வந்துங்க சார் கவர்மெண்ட் எந்த சலுகையுமே பண்ணல. இங்க பாருங்க, எல்லாத்தையும் நம்பி நம்பி நாங்க ஏமாந்துட்டோம். எங்க அந்த பக்கம் ஏரியாவில் 20 வீடு 10 வருஷத்துக்கு முன்ன தீ பிடிச்சி எரிஞ்சிச்சுங்க. கட்டுறதுக்கு துணிமணி கூட இல்லாம நாங்க இருந்தோம். அப்ப வந்து விஜயகாந்த் கட்சிக்காரர் வந்து தான் எங்களுக்கு வந்து அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்து எங்களுக்கு அந்த பள்ளிக்கூடத்துல கொண்டு வந்து தங்க வச்சு அடுத்த நாள் அரிசி பாத்திரம் சோறாக்குறதுக்கு எல்லா பாத்திரமும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு வேளை மண்டபத்துல உட்கார வச்சு எங்களை படுக்க வச்சுட்டாங்க கட்சிக்காரர். இதே டிஎம்கே காரர் எங்களை படுக்க வச்சு ஒரு வேளை சோறு கொடுத்தாங்க. அந்த நைட்டு மட்டும் இருந்தாங்க.
மீதெல்லாம் எங்களுக்கு யாரும் எந்த சலுகையும் செய்யலைங்க. விஜயகாந்த் மன்றத்துக்காரர் மட்டும்தான் செஞ்சாங்க. ஏன்னா அது சாப்பிட்டு நாங்கள் வந்து அதை மறக்கக்கூடாதுங்க. அப்புறம் சார், இந்த அம்மாவுக்கு வந்து ஊனமுற்றோர், இந்த அம்மாவுக்கு வந்து தள்ளு வண்டி இல்லை. இந்த அம்மா 16 தடவை பெட்டிஷன் போட்டிருக்கு, ஒரு வண்டி வரல. இன்னொரு அம்மா பையன் ரொம்ப முடியாம கிடக்குறாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து வீட்டுக்காரர் இல்லைங்க. அந்த அம்மாவுக்கு அந்த அம்மா டிஎம்கே, அந்த அம்மாவுக்கு ஒரு சலுகையும் எதுவும் செய்யல. ஒரு கவர்மெண்ட் எங்களுக்கு எந்த சலுகையுமே செய்யல. நாங்க எதுக்கு இந்த இடத்த விட்டு காலி பண்ணு? இது ஒண்ணுதான் எங்களுக்கு இதா இருந்துச்சு, இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும்னு சொல்றாங்க. எதுக்கு காலி பண்ணணும்? நாங்க இத்தனை வருஷமா இருந்து உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு நாங்கெல்லாம் அங்கங்க போய் நைட்டு பகலும் பாடுபட்டு சம்பாரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நாங்க எதுக்கு இடத்த காலி பண்ணோம்? எங்களுக்கு இந்த இடத்துலதான் எல்லாமே வேணும் சார். இதுக்காக என்ன பண்ண சொன்னாலும் நாங்க பண்றோம்.
அப்படி மீறி எங்களுக்கு காலி பண்ண சொன்னாலும் வேற இடம் போக மாட்டேங்க. பாருங்க, சீமெண்ண கேனு நாங்க ஏற்கனவே மறியல் நட்டேன் போட்டாவிலேயே இருப்பேன். நான் கேனு தலையில் வச்சுட்டேன், நான் இருப்பேன். அது மாதிரி எல்லாம் சீமெண்ணி ஊற்றி கொளுத்தி நம்ம இனிமேல எங்க போய் நம்ம வாழ்ந்து என்ன பண்ண போறோம்? இல்லை, அதுதான் நடக்கும்.
அப்புறம் ஓஎஃப் பணம் கேட்க போனா அதுக்குன்னு ஒரு இது
உட்காருங்கம்மா, உட்காருங்க.
தாயே அழாதீங்க, தைரியமா
யாருக்குமே எங்களுக்கு எந்த சலுகையுமே யார் கவர்மெண்ட்ல பண்ணல.
நம்ம செய்தியில பத்திரிகையாளர்
மகன் தைரியம்.
சாமி எங்களுக்கு அது போதும்.
ஒன்றும் செய்ய மாட்டாங்க, நான் இருக்கேன்ல. அழக்கூடாது. உட்காரு.
பாரு, கால் ஒடிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சுங்க சார், ஒரு வருஷம் ஆச்சு.
நண்பா நண்பா
எந்த கட்சிக்காரரும்.
அது சொல்லிட்டாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வழியே வந்துடுங்க, அப்படியே வழியில் வரணும்.
இல்லை இல்லை,
இப்படி இப்படி சென்டர் விட்டுரு, சென்டர் விட்டுரு, எங்களை விட்டுரு, அப்படியே விட்டுரு.
தைரியமா
அதான் பாதுகாப்பு.
எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், பார்த்துக்கோ.